நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போறது இயற்கை விவசாயம் ஈஸியாக செலவில்லாமல் குறைந்த செலவில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இடுபொருள்களை வச்சு செலவே இல்லாம செய்யறது எப்படின்னு பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வாழைப்பழ கரைசல், வாழைப்பழ கரைசலுக்கு வந்து சாணப்பாசி கரைசல்ல போட போறோம். ஃபர்ஸ்ட் அந்த சாணப்பாசி கரைசல் எப்படி போடுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் 200 லிட்டரு தண்ணி எடுத்துக்குங்க. அதுல வந்து இந்த குண்டு வெல்லம் 2 லிட்டரு, 2 கிலோ, இது தண்ணி கிலோ விழுந்துருச்சு தெரியுதாப்பா? 2 கிலோ குண்டு வெல்லத்தை போட்டு அல்லது நாட்டு சர்க்கரையை போட்டு ஒரு குச்சி எடுத்து நல்லா கலக்கி விட்டுருங்க. ஏன் கலக்கி விடணும்னா அப்பதான் நம்ம இந்த தண்ணியில நல்லா கலங்குன உடனே பார்த்தீங்கன்னா அப்படி போட்டோ எடுத்துக்க. இது வந்து சாணப்பாசி கரைசல், நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து தயாரித்த சாணப்பாசி கரைசல். இந்த 1 லிட்டர் இருந்துச்சுன்னா இந்த 200 லிட்டர் தயாராயிரு. இந்த 200 லிட்டர் தயாரிச்சு நம்ம ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம் ஒரே வாரத்துல. காலை மாலை கலக்கிடும் போது ரெடி ஆயிடுது. அதுல ஒரு 5 லிட்டர் மிச்சம் வச்சுக்கிட்டு மறுபடியும் 2 கிலோ இப்போ போட்ட மாதிரி சர்க்கரை போட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றணும்னா மறுபடியும் இதே மாதிரி மீண்டும் மீண்டும் தயாராயிரு. மீண்டும் மீண்டும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கலக்கிடும் போது நுர வரும், அடுத்தது புளிச்சு வாசனை வரும், அடுத்தது தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காட்டு இப்போ வந்து நம்ம இது புதுசா போட்டிருக்கையில இந்த கலர்ல இருக்கு. தயாராயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஆயிரும். நல்லா தூரத்துல இருந்து நல்லா தெளிவா காட்டு. இப்போ இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நமக்கு தயாராயிடுச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து நம்ம காட்டுக்கு கொடுத்துடலாம்.
இது வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தலாங்க. இதை வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவுக்கு மாற்றாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நாட்டு மாட்டு சாணம் இருந்தால் தான் நம்மளால் செய்ய முடிஞ்சது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் முடியல. அதனால் நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கிற பாக்டீரியாவை பிரிச்செடுத்து நானே தயாரித்து காட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது சம்மந்தமாக விவசாயிகளுக்கும் பயிற்சியும் கொடுக்குறேன். விவசாயிகளே இதை தயாரிச்சிக்கலாம். மண் முதல் மகசூல் வரை நம்ம இதிலிருந்து அனைத்து விதமான இடுபொருளும் தயாரிக்கலாம். 10 to 15 நாளையில் மீனமிலம், புண்ணாக்கை வச்சு NPK, இப்போ வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்க போகிறோம். பாருங்கள், இந்த வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தை வந்து நம்ம நல்லா அப்படியேவும் போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் 200 லிட்டர் பேரலில் போடுறதுனால இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிறேன். போடுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு பொட்டாஸ் சத்து நல்லா கிடைக்கும். நம்ம வாழைப்பழத்தில் பொட்டாஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த சாணப்பாசி கரைசலில் பண்ணும்போது இந்த பாக்டீரியா என்ன பண்ணும்னா பொட்டாஸ் கரைசலை வந்து நிரந்தரமாக மண்ணிலேயே நிலைநிறுத்தும். இந்த பொட்டாஸ் நமக்கு கிடைக்கிறதுனால மண் பார்த்தீங்கன்னா நல்லா பொதுவெதுப்பு தன்மையும் கொடுக்கும். அதே சமயத்தில் காய்கள் பழங்கள் நல்லா வெயிட் வரும். நம்ம இது நாள் வரைக்கும் பொட்டாஸ் வந்து நம்ம உரக்கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்து பயன்படுத்தணும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீணாகுவதை விளைபொருள் ஆக்குவோம். அந்த பழத்தை காட்டுப்பா. இந்த மாதிரி வேஸ்ட்டான பழம் எவ்வளோ காஞ்சி போன பழமாக இருந்தாலும் சரி நம்ம பொட்டாசத்துக்காக இதை பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழத்தோலில் தான் நமக்கு அளவுக்கு அதிகமான பொட்டாஸ் இருக்குது.
இந்த மாதிரி நம்ம இடுபொருள் எல்லாம் நம்மளே தயாரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து பொருள் விலை விற்கல அப்படின்னாலும் நமக்கு ஈஸியாக போயிடும். இல்லை அப்படின்னம்னா நமக்கு எல்லா வகையிலையும் இழப்பு ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலயே நம்ம பூச்சி வெட்டி நுண்ணூட்டம் எல்லாமே இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு தயாரிச்சுக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு மாட்டு சாணமே நமக்கு கிடைக்காது. ஜீவாமிர்த பஞ்சகாவியா செய்யும் போதெல்லாம் ரொம்ப நான் கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஈஸியாக போயிடுது. ஏன்னா இது கூடவே எண்ணெய் கரைசல் கொடுக்குற பொட்டாஸ் வந்து இன்னும் தேங்காய் எண்ணெயில் வந்து பொட்டாஸ் இருக்கிறதுனால நம்ம தேங்காய் எண்ணெய் கரைச்சி நம்ம கொடுப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்ல தேங்காய் எண்ணெயை எப்படி பால் மாதிரி மாற்றி பொட்டாசு தயாரிக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நம்ம போட்டிருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொன்றும் நம்ம ஏன் வீடியோவா போடுறோம்னா மக்களுக்கு ஒரு புரிதலா இருக்கு. நம்மெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி யாரும் நமக்கு சொல்லிக் கொடுக்கல. நான்லாம் ஒன்னொன்னா ஒவ்வொரு பக்கமா போய் தேடித்தான் நம்ம கண்டுபிடிச்சு தான் ஒன்னொன்னா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுல போடுறது அனைத்தும் என்னுடைய அனுபவ பதிவு. நான் பண்ணி பார்த்துட்டு நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்கிறதுனால நம்ம பதிவு ஒன்னொன்னா போடுறோம். ஏன்னா இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துல கெமிக்கலை நம்பி ஒன்றும் பண்றதில்ல, பண்ண முடியறதில்ல. ஏன்னா கெமிக்கல் போட்டோம்னா நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் வர்றதில்ல. அப்படியே வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேல வரமாட்டேங்குது. அந்த மண்ணில் உள்ள சத்து தீர்ந்துருச்சு அப்படின்னா நமக்கு அந்த ரிசல்ட் வரமாட்டேங்குது. அப்போ அந்த கெமிக்கலையா நம்ம போடணும். நம்ம பயோவில் இயற்கையா பண்ணும்போது நமக்கு அனைத்து விதமான இடுபொருளும் நம்மளே தயாரிச்சுக்கிறோம். இதெல்லாம் பாருங்க, வேஸ்டான போல, ரொம்ப ரொம்ப வேஸ்ட், எதுக்குமே ஆகாது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா
இந்த மாதிரி கட் பண்ணி போடலாம், நம்ம அப்படியேவும் போட்டுடலாம். போட்டோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20 நாள், அதிகபட்சம் 30 நாளைக்குள்ளே இதில் உள்ள சத்து பூரா நமக்கு கிடைச்சிது. இதை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு கொடுப்போம். இந்த 200 லிட்டரில் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-50 லிட்டராக ஒவ்வொரு ஏக்கருக்கு கொடுப்போம். கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பொட்டாஸ் கண்டென்ட்டு அப்படியே கிடச்சிது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் என்னோடய வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில். கிழங்கு பிடுங்கினது 1.25 ஏக்கரில் 30 டன்னு பிடுங்கியிருப்போம். ஒரு குச்சி கிழங்கு மட்டும் 40 கிலோ வந்துச்சு ஒரு குச்சி. அந்த மாதிரி ஈல்டு வந்துச்சு. அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம இந்த வாழைப்பழ கரைசல், தேங்காய் எண்ணெய் கரைசல் தான் நம்ம கொடுத்தோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மீன் அமிலம், நம்ம செலவே இல்லாமல் போட்டுக்கிட்ட மீன் அமிலம் தான். நல்லா ரிசல்ட் வர முடியும். பார்த்திங்கன்னா இதெல்லாம் பொட்டாஸ் 1000 லிட்டருக்கு போட்டு வச்சுக்குவோம். அதெல்லாம் சாணப்பாசி கரைசல். இது வந்து பார்த்திங்கன்னா NPK. இப்போ இதை நம்ம இப்போ போட்டது இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இதே மாதிரி இந்த கலருக்கு வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா தான் நமக்கு நல்லா அந்த ரிசல்ட் கிடைக்கும்னு வச்சு.